வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த இடத்துல கூடியிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இந்த நாளில் நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். உன் சிருஷ்டிகர் தான் உன் நாயகர் என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்ல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கதா பாத்திரம், கதாநாயகர் அப்படி இருப்பார்கள். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு கதாநாயகர் உண்டு, ஒரு கிரியேட்டர் உண்டு, ஒரு உருவாக்குறவர் உண்டு. அவர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. உங்களுக்கும் எனக்கும் ஒரு திட்டங்களை வைத்து அந்த திட்டத்தின்படியே நடத்தக்கூடியவராக இருப்பார். ஒரு சபையில ஒரு திட்டம் போட வேண்டும் என்றால் மூப்பனார்கள் இருப்பார்கள், உறுப்பினர்கள் இருப்பார்கள், எல்லாரும் சேர்ந்து திட்டம் போடுவார்கள். ஒரு வீட்டுல திட்டம் போட வேண்டும் என்றால் கணவன் மனைவிமார்கள் பெற்றோர்கள் இருந்து சேர்ந்து ஆலோசனை பண்ணி திட்டம் போடுவார்கள். அதே போல உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட காரியத்திலும் தனிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு நாயகர் உண்டு. அவர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாயகர் தான் உனக்குன்னு ஒரு கதையை உருவாக்குகிறார். அல்லேலூயா. கதை என்றால் அவருடைய சித்தம். உனக்குன்னு ஒரு திட்டம், நீ எப்படி நடக்கணும், நீ எத்தனை வயசு வரைக்கும் வாழணும், நீ எப்படி எல்லாம் வாழ்ந்து எப்படியெல்லாம் நீ ஆராதிக்கணும், எனக்கு நீ எப்படி உண்மையாக இருக்கணும், என் கட்டளைக்கு நீ கீழ்ப்படியான்னு பார்க்கணும் என்று உனக்கு திட்டம் போட்டு வைத்திருப்பார். அந்த திட்டம் போட்டவர் தான் உன்னுடைய சிருஷ்டிகர். யார் அந்த உன்னுடைய சிருஷ்டிகர் என்றால், ஆதியில் அந்த வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தான் வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தது. அந்த வார்த்தை மனிதர்கள் செய்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் தேவனுக்கு விரோதமாக செய்கிறது எல்லாவற்றையும் பார்த்து, அவர்களுடைய இருதயம் பொல்லாதா இருக்கிறதையும் பார்த்து, அந்த மனிதர்களும் செய்த பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் மனிதர்களுடைய ரத்தம் தான் சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி மனிதனாக இந்த பூமியில அவதரித்தார் பாருங்க. அந்த வார்த்தை மாம்சமாய் மாறி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக உங்களுக்காகவும் எனக்காகவும் முப்பத்தி மூன்று அரை வருடம் வாழ்ந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் போதனைகளை கொடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் ஒரு கட்டளைகளையும் திட்டங்களையும் கொடுத்து மூன்றாம் நாள் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் பாருங்க. அந்த இயேசு கிறிஸ்து தான் உன் சிருஷ்டிகர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லாத, உனக்கென திட்டத்தை போட்ட உன் சிருஷ்டிகர் உண்டு. இந்த வருடத்தின் வாக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படாத, நீ பயப்படுகிற கிரியைகளுக்கு பயப்படாத, பலம் கொண்டு திடமனதாய் இரு என்று சொன்ன தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்லுகிறார், உன் சிருஷ்டிகர் உன் நாயகர். ஆமென். யார் உன் சிருஷ்டிகர் என்றால் இயேசு. யார் உன் நாயகர் என்றால் உன்னை உருவாக்கின இயேசு கிறிஸ்து தான். உனக்கு திட்டங்களை போட்டு உன்னை அற்புதமாக நடத்துகிற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த இயேசு கிறிஸ்து தான் உன் நாயகர். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார் பாருங்களே, ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், இதோ கருநெருப்பை ஊதி உன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குறவனையும் நான் சிருஷ்டித்தேன். அழிக்கிறவனையும் நான் தான்யா உண்டாக்குனேன், உருவாக்குறவனையும் நான் தான் உண்டாக்குனேன். அதனால நீ பயப்பட வேண்டாம். உன்னை உண்டாக்குனவன் நான் தான், உனக்கு திட்டங்களை வைத்தவன் நான் தான். உன்னை மிரட்டுறவர்களை கண்டு நீ பயப்பட வேண்டாம், உனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை கண்டு பயப்பட வேண்டாம், உனக்கு விரோதமாய் பொய்யாய் சொல்கிறவர்களை பயப்பட வேண்டாம். உனக்கு திட்டம் போட்ட உன் நாயகர், உன் சிருஷ்டிகராகிய இயேசு கிறிஸ்து நான் உன்னோடு இருக்கிறதினால் நீ பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன் பயப்படக்கூடாது என்றால், அழிக்கிறவனையும் நான் தான் உருவாக்குனேன், உன்னை மிரட்டுகிறவனையும் நான் தான் உருவாக்குனேன், உனக்கு விரோதமா பொய்யா சொல்றவனையும் நான் தான் உருவாக்குனேன், உனக்கு விரோதமா உன்னை அவமானப்படுத்துறவனையும் உன்னை காரி துப்புறவனையும் உனக்கு விரோதமா செயல்படுற எல்லாரையும் நான் தான் உருவாக்குனேன். இன்னைக்கு காலையில டோல் கேட்ல நிற்கும் போது ஒருத்தர், ஏய் அன்னைக்கு உன்னை நாங்க அப்படி செஞ்சோம்ல, அவன் பேர் ஸ்ரீதர், திரும்பவும் செஞ்சுருவேன், நீ அவங்ககிட்ட பேசாத, நான் யார்ட்டையும் பேசல, உனக்கு என்ன, ஏய் உன்னை பார்த்துக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அல்லேலூயா. போக வேலையை பார்த்துட்டு போயிட்டேன். அல்லேலூயா. பயந்தாதான் அவன் மேல ஏறுவான், மிரட்டுறவனை பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. அந்த தேவன் சொல்லுகிறார், அழிக்கிறவனையும் மிரட்டுற எல்லாரையும் நான் படைச்சேன், நான் உன்னோடு இருக்கிறேன். ஏனென்றால் நான் உன் சிருஷ்டிகர், உன்னை உருவாக்குனவர், உன்னை உருவாக்குனவர். ஒரு காரை உருவாக்குனவருக்கு தெரியும் இந்த கார்ல என்ன ஃபால்ட் உண்டாகும், அதை என்ன செய்யணும்னு. அதே போலதான் உன்னை உருவாக்குன தேவனுக்கு உனக்குன்னு ஒரு நாயகன், ஒரு கதை உருவாக்கி வைத்திருக்க, ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்த தேவனுக்கு தெரியும் உன்னை எப்படி எந்தெந்த இடங்கள்ல சீர்படுத்தி சிறப்படுத்தி உயர்த்தி வைக்க வேண்டும் என்று. அதனால நீ எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்புக்கொடு. ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், இரண்டு காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் இந்த நாள்ல சொல்லுகிறார். ஒன்று, அதே ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம், இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஹல்லேலூயா. உன் பட்சத்தில் வருவார்கள். யார் உன் பட்சத்தில் வருவார்கள்? உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்கள். ஆமென். உனக்கு விரோதமா கூட்டம் கூடுகிறவர்கள், உனக்கு விரோதமா பொய்யாக கூட்டம் கூடுகிறவர்கள், உனக்கு விரோதமா கோல் சாடி கொண்டு இருக்கிறவர்கள், உனக்கு விரோதமாய் பொறாமைப்படுகிறவர்கள், உனக்கு விரோதமாய் என்ன வேணாலும் செய்யட்டுமே. ஹல்லேலூயா. ஐயோ ஆலயத்துக்கு போறா, இயேசு இயேசு. சமீபத்தில் ஒருத்தர் அப்படிதான் சொன்னார், ஐயா நான் இயேசுவை ஆராதிக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் எனக்கு விரோதமா யாருமே இல்லை. When I came in Christ, எப்பொழுது இயேசுக்குள்ள வந்தனோ, எப்பொழுது கிறிஸ்துவுக்குள் வந்தனோ, அப்பல இருந்து என் சொந்தக்காரங்க கூட எனக்கு விரோதமா இருக்கிறாங்க ஐயா. ஹல்லேலூயா. அப்பவே புரிஞ்சுக்கணும், அது பிசாசோட வேலை. எவர்கள் உனக்கு விரோதமா கூடுகிறாங்களோ அது உன் பரிசுத்தர், உன் சிருஷ்டிகர், உன் நாயகர் அல்ல கூடின கூட்டம் அல்ல. அப்ப நான் யாரால் கூடின கூட்டம்? பிசாசினால் கூடின கூட்டம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினால் கூடின கூட்டம் என்றால் இயேசு கிறிஸ்து உனக்கு ஆதரவாய் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினால் கூடுகிற கூட்டம் உனக்கு ஆதரவாய் தான் இருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பிசாசு தான் உண்டு, அவனுடைய கிரியைகள் தான் உண்டு. அவனுடைய கிரியைகள் என்ன? மிரட்டி பாப்பா, பயமுறுத்தி பாப்பா, பொய்யா சொல்லி பாப்பா, அவமானப்படுத்தி பாப்பா. இது மட்டும்தான் அவனுடைய கிரியை, மத்த எதுவுமே அவனால முடியாது. ஏனென்றால் உன் தலையில் உள்ள மயிர்கள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆமென்.
Hallelujah.
மயிர்கள் இல்லை, உன் தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. சாரி, பைபிள் உள்ள மாதிரியே சொல்லிட்டேன். ஹல்லேலூயா. அதனால எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் என்னால் கூடின கூட்டம் அல்ல, பிசாசினால் கூடின கூட்டம். உன்னை அழிக்கணும்னு நினைச்சு கூடின கூட்டம், உனக்கு விரோதமாய் செயல்படணும்னு செயல்பட்ட கூட்டம், உன்னை அவமானப்படுத்தணும்னு கூடின கூட்டம். அதனால் அவங்களை கண்டு பயப்படாத, ஏனென்றால் அவர்கள் உனக்கு ஆதரவாக உன் பட்சத்தில் வரும்படி நான் செய்வேன், வருவார்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதனால தைரியமா இருங்க.
கடன் கண்டு சோர்ந்து போகாதீங்க. ஐயோ நாளை காலையில எழுந்திரிச்சா அவன் வருவானே, நான் எப்படி கடன் அடைப்பேன், ஐயோ ஃபைனான்ஸ்காரன் வருவாங்களே, ஐயோ என் வாழ்க்கை என் குடும்பம் இப்படி ஆகுதே, என் கடன் பிரச்சனையினால என் பிள்ளைகள் கூட நிம்மதியா இல்லையே, ஒரு நேரம் சந்தோஷமா சாப்பிட முடியலையே, இந்த கடன் என்னும் அடிமையில நாங்க மாட்டிட்டு இருக்கிறோமே, ஐயோ என் குடும்பம் ஏன் இப்படி ஆகுது என்று சொல்லி நீ சோர்ந்து போய் இருக்கலாம். சோர்ந்து போய் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று வாக்கு பண்ண தேவன் ஏன் எங்களுக்கு அற்புதம் செய்ய மாட்டேங்கிறார் என்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, சோர்ந்து போகாத. உன் கடனை எல்லாம் தேவன் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சந்தோஷமாய் வாழ வைப்பார். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உன் கைகளின் பிரயாசத்தினால் கிடைக்கும்படியாக செய்வார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்ற வசனம் உன் வீட்டில் நிறைவேறும்படி செய்வார். நீ ஒன்று மட்டும் செய். ஆண்டவரே, நான் வாங்கின கடன்கள் எல்லாம் உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் மன்னி இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடன் வாங்கினது தவறுதான், எங்களை மன்னிங்க, வேதத்துக்கு விரோதமா வாங்கிட்டோம், ஒரு விஷயம் மன இறங்குங்க என்று சொல்லி தேவ சந்நிதியில நீ ஒப்பு கொடுக்கும் பொழுது உன் கடனை, உன் கடன் பிரச்சனையிலிருந்து அவர் விடுவிப்பார். எப்படி நடக்கணும்னு நமக்கு தேவை கிடையாது, அவர் அற்புதமாக செஞ்சு முடிப்பார். உன் கடனே இல்லாதபடி உன்னை சந்தோஷமாக திருப்தியாக்கி நடத்துவார். அவரிடம் வந்து சரணாகுங்க. அல்லேலூயா. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன்காரன்கிட்ட போய் சரணாகிறது காட்டிலும் ஒரு கடன் அடைக்க தேவனிடம் வா. செய்தது தவறுதான் என்று மன்னிப்பு கேள், கடன் வாங்கினது தவறுதான் மன்னிப்பு கேட்டு அவரிடம் சரணாகு, அவர் பார்த்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயோ என் குடும்பத்துல திருமணம் ஆகல, ஐயோ சாபம், இந்த சாபம் மாறாதா, தேவ சித்தத்தை ஒரு டைம் மீறினோமே, என் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வராதா? நீ தேவ சித்தத்தை மீறி இருக்கலாம். ஆனா தேவ சந்நிதியில வந்து உன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது பேதுரு இவரை அறியேன், யார் என்று தெரியாது என்று சொல்லி அவர் தேவனை மறுதலித்தார். அவருடைய சுயத்திற்காக, அவருடைய பாதுகாப்புக்காக இயேசுவை மறுதலித்தார். ஆனால் எப்பொழுது இயேசுவை அவர் பார்த்தானோ மனங்கசந்து அழுது இயேசுவை தன்னிடம் அர்ப்பணித்தார். அல்லேலூயா. இன்று அநேக சபைகள் எழும்ப காரணமாயிருந்தார்.
நீயும் ஆண்டவரே உம் சித்தத்தை மீறி செய்து விட்டேன், இனி அந்த சித்தத்தை மீறி செய்யாதபடி என் குடும்பத்தில் அந்த சாபத்தை நீக்கி போடுங்க என்று ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உன் குடும்பத்துல நல்லது செய்வார். திருமண காரியங்களும் எல்லா காரியத்திலும் வெற்றியை கட்டளையிடுவார். அல்லேலூயா. அதனால் எவர்கள் உனக்கு விரோதமாக வரார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வரும்படி இயேசு கிறிஸ்து செய்வார். சமீபத்தில் என் சொந்தங்கள் எல்லாம் ஒரு சைடுல இருந்து எனக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள், வந்திருக்கிறாங்க. அவர்களை கண்டு நான் பயப்படலை. அல்லேலூயா. ஆண்டவரிடம் கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், உன் பட்சத்தில் வரும்படி நான் செய்வேன். அல்லேலூயா. உன் பட்சத்தில் வரும்படி நான் செய்வேன். நம்பிக்கையோடு இருக்கணும். ஜெபம் பண்ணுங்க. இரண்டாவதாக, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு. அல்லேலூயா. முதலாவதாக உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இரண்டாவதாக உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அதனால தைரியமாக இருங்க. அல்லேலூயா. ஐயோ மந்திரம் வச்சுட்டாங்க, வாய்க்காது. ஐயோ பொய்யாக அம்பு எய்கிறாங்க, பொய்யனும் அம்பு எய்கிறாங்க, பொய்யனும் கிரியைகள் செய்யறாங்க, போராடுறாங்க, விரோதமாக செயல்படுறாங்க, வாய்க்காது. எந்த ஆயுதமும், அழகா சொல்லப்பட்டிருக்கு, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், எப்படிப்பட்ட ஆயுதமாக இருக்கட்டும், அது வாய்க்காது. ஓடி போவார்கள். ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள். அதனால தைரியமா இருங்க. ஆமென். ஹல்லேலூயா. தைரியமா அவர் பாதத்துல இந்த வாக்குகள்லாம் கொடுத்திருக்கீங்களப்பா, இந்த வாக்குகளை சுதந்திரிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேளுங்க. இதெல்லாம் நிறைவேறணும்னா அவர் சந்நிதியில கேட்கணும்னா பரிசுத்தம் இருக்கணும். புரிஞ்சது இல்லைன்னா? பரிசுத்தம், பரிசுத்தம் இல்லாதவன் தேவனை தரிசிக்க முடியாது. நான் பரிசுத்தர், அதனால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நீங்களும் நானும் பரிசுத்தமா இருக்கும்போதுதான் ஆண்டவர் உங்களிடம் பேசுவார். வாயில பேச்சுகளை பரிசுத்தமா இருக்கணும், சிந்தனையில பரிசுத்தமா இருக்கணும், பார்வையில பரிசுத்தமா இருக்கணும், இருதயத்துல பரிசுத்தமா இருக்கணும், நடக்கையில பரிசுத்தமா இருக்கணும். யாரும் பார்க்க மாட்டாங்க போய் அசால்ட்டா பாவமோ தேவையில்லாத கிரியைகளும் செய்யக்கூடாது. ஆமா, தேவையில்லாத வாயில போட்டுட்டு பாஸ்டர் பார்த்தோன்னா இப்படி செய்யக்கூடாது. ஆண்டவர் பார்க்கிறார்னு பரிசுத்தமா நீ நடக்கும் பொழுது எல்லா காரியத்திலையும் தேவன் உனக்கு உதவி செய்வார். உன் பட்சத்துல வரும்படி செய்வார், உனக்கு விரோதமா வாய்க்காதபடி செய்வார், உன் கடன் பிரச்சனை மாற்றி விடுவார், உன் வேதனைகளை நீக்கி போடுவார். நீ ஆண்டவருக்கு உண்மையாக சமாதானம் உண்மையாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை, உன் குடும்பம், உன் சபை, உன்னுடைய எல்லா இடங்களிலும் சமாதானம், சந்தோஷம், விடுதலையை நீ உணர்வாய். நீ கேட்கவே வேண்டாம், ஆண்டவரே செய்வார். அல்லேலூயா. ஆனா நீ ஒண்ணு மட்டும் செய்யணும், பரிசுத்தமா உன் சிருஷ்டிகருக்கும் உன் நாயகருக்கும் பரிசுத்தமா நீ வாழும் பொழுது அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று சொன்ன தேவன் உங்களுக்கு நிச்சயம் எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உனக்கு ஆதரவாக உன் பட்சத்தில் வரும்படி செய்வேன் சொன்ன தேவன். கடனை குறித்து நீ கலங்கி கொண்டு இருக்கலாம், கடன் பிரச்சனைகளை குறித்து கலங்கி கொண்டு இருக்கலாம், அதிலிருந்து உனக்கு அற்புதம் செய்வேன் சொன்ன தேவன். உன்னுடைய திருமண காரியம், உன் குடும்பத்துல நடக்கக்கூடிய திருமண காரியத்துக்கு தடையா இருக்கிற காரியத்துல அற்புதம் செய்வேன் என்று சொன்ன தேவன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்ன தேவன். அவருக்கு நீ உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் வாழே, நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்வார். அவர் விரும்புவது பரிசுத்தம், ஹோலி, பரிசுத்தமா வாழ்ந்து பார். அவர் உனக்கு நீ கேட்கவே வேண்டாம், எல்லாம் செய்வார். அல்லேலூயா. என் மக அப்படின்னு வருவார். என் மக, என் மக, அவனுக்கு நான் செய்யாமல் யாருக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்வார். அவன் என்ன என்னை போல உண்மையாக இருக்கிறவன் என்று சொல்லி நிச்சயம் செய்வார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.